ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் யாரான்னு பார்த்தீங்கன்னா நாகலட்சுமி, ஜீவிதா, பரிமளா தேவி. வாழ்த்துக்கள். உங்க பேர் இந்த மாதிரி நம்ம எபிசோட்ல வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது எபிசோட ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. உங்களோட பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்தை வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுடி ஜீவிதா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா தான் இருக்கேன். என்ன ஞாபகம் இருக்காடி உனக்கு? ஏன்டி இப்படி சொல்ற? உன்னை ஞாபகம் இல்லாம எப்படி மறப்பேன்? பின்ன என்னடி, நீ உன் ஆளோட கொடைக்கானல் போனதுக்கப்புறம் எங்களெல்லாம் மறந்துட்ட. மலர் கூட சொன்னா நீ ஃபோனே பண்றது இல்லைன்னு. நீங்களெல்லாம் மறந்துட்ட உன் ஆள் கூட இருக்கும்போது. அப்படிலாம் இல்லடி ஜீவிதா, நான் இங்கே சும்மா தான் இருக்கேன். டவர் சரியா கிடைக்க மாட்டேது, அதான் ஃபோன் பண்ணல. எங்கள் ஆத்தாட்ட கூட சரியா பேசுறது இல்லை தெரியுமா? ஆமா ஆமா, நேற்று கூட உங்க அம்மாவை பார்த்தேன், சொன்னாங்க. சரி, எப்படி போயிட்டு இருக்கு உங்க லவ் ஸ்டோரி? என்னடி ஜீவிதா, நீ தெரிஞ்சுக்கிட்டே கேட்குற? அவருக்கு ஞாபகம் இருந்தா கூட நீ சொல்றது சரி, அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. முக்கியமா என்ன ஞாபகமே இல்லை, அப்புறம் எப்படி போகும்? ஏய் தமிழ், நீ சொல்ல வேண்டியதானடி என்னதான் காதலிச்சிங்கன்னு. ஏய் ஜீவிதா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுடி. டாக்டர் தான் அவருக்கு அதிர்ச்சியான விஷயத்தை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் பாட்டுக்கு ஏதாவது சொல்லி நல்லா இருக்கிறவருக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ வேணாப்பா. ஏய் தமிழ்செல்வி, நீ சொல்றது ஒன்றும் அதிர்ச்சியான விஷயம்லாம் இருக்காது. உன்னை அவர் உண்மையாக தானே காதலிச்சாரு. நீ சொன்னீன்னா அவர் சந்தோஷம் தான் படுவார். உன்னை வேற அவருக்கு ரொம்ப பிடிக்குன்னு சொல்ற. அட போடி ஜீவிதா, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருந்தால் கூட சரிங்களாம். ஐயோ, அவங்க அத்தையும் ஜோதியும் வேற இருக்காங்களா, என்னை அவர் பக்கத்தில் நெருங்கவே விட மாட்டாங்கடி. அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. என்ன பண்ணுறது? ஏண்டி தமிழ்ச்செல்வி, அந்த ஜோதி இன்னும் திருந்தவே இல்லையா? நீ இப்படி பொறுமையாக இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. நீ அவளை பிடிச்சி நாலு வாங்கு வாங்கி விடுறதி. உன் லவ் விஷயம் தான் அவளுக்கு தெரியும்ல. அப்படி இருந்தும் அவ உங்க வாழ்க்கையில குறுக்கால வராளா? இல்லை ஜீவிதா, அவ அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒத்த காலில் நிற்கிறா. என்ன ஆகுமோ எனக்கே பயமா இருக்கு. இருக்கிற வரைக்கும் அவரை சந்தோஷமா பார்த்துக்கணும் தான் நான் அவர் கூடயே வந்தேன். சரி சரிடி, அவ எதுவும் வம்பிழுத்தானா சொல்லு, அவளுக்கு ஃபோனை போட்டு நானே நாலு திட்டு திட்டுறேன். சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். எங்கள் அம்மாவையும் பார்த்தீங்கன்னா கேட்டேன்னு சொல்லுடி. இன்னும் 2 நாளில் வந்துருவேண்டி. சரிடி, வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வா. கொடைக்கானல் சாக்லேட் சூப்பராக இருக்குமா. ஆ சரி ஜீவிதா, ஜோதி வர மாதிரி இருக்கு, நான் வச்சிடறேன், அப்படி பேசுகிறேன். ஆ ஓகேடி தமிழ், பாய். ஓகேடி ஜீவிதா. ஏய் தமிழ்ச்செல்வி, இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை மேடம், சும்மா தான் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாதான் பேசிட்டு இருந்தேன். மாமா தான் சீக்கிரம் கிளம்ப சொன்னாங்களா, வெளியே போகணும்னு, போய் கிளம்பு. ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம். இவ மூஞ்சே சரியில்லையே, யார்கிட்ட பேசியிருப்பா? ஏதோ பிளான் எதுவும் போடுறாளோ? நம்ம கிட்ட இவ பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. பாண்டி, இப்போ எங்கப்பா போயிட்டு இருக்கோம்?
அத்தை, கொடைக்கானல்லே முக்கியமான இடம் குணா குகை, அங்கதான் போயிட்டு இருக்கோம்.
குணா குகையா? அந்த குணா படம் வந்துச்சு, அந்த குகையா பாண்டி?
ஆமா, நானும் அந்த படம் பார்த்திருக்கேன். அதுல அந்த பாட்டு கண்மணி அன்போடு காதலன் பாட்டு சூப்பரா இருக்கும்ல. அந்த குகையை பார்க்க போறோம். பார்க்க போல உன்னை தள்ளி விட போறோம். இருடி இரு, உனக்கு வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, அங்கதான் போறோம். அது உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாதுமா. அங்க ஃபுல்லா சரௌண்டிங் ஃபுல்லா இது போட்டுருக்காங்க, கம்பி வேலி. உள்ளெல்லாம் போக முடியாது, முன்னாடி நின்று பார்த்துட்டு வருவோம், சரியா?
எனக்கும் ரொம்ப நாளா ஆசை தான் அந்த குணா குகை பார்க்கணும்னு. இப்போ கூட ஏதோ ஒரு படம் எடுத்துட்டாங்களாமே, மேஜ்மல் மேஜ்மல்னு. ஏய் பைத்தியம், அது மேஜ்மல் இல்ல, மஞ்சும்மல் பாய்ஸ். அது மலையா படம். குணா குகையை வச்சு பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆமா ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த படத்துக்கு போனாங்களாம் சென்னையில இருந்து. சூப்பரா இருக்குன்னாங்க, உண்மை நல்லா இருக்கு அப்படின்னாங்க. நான் கொடைக்கானல் போறேன்னு சொன்னோன்னே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் குணா குகையவே பாருடின்னு சொன்னாங்க. சரி போங்க பார்க்கலாம்.
அங்கதான் போயிட்டு இருக்கோம் தமிழ்ச்செல்வி, இந்த போயிருவோம் கொஞ்ச நேரத்துல.
பாண்டி போற வழியில நிறுத்துமா. பாண்டி போற வழியில ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும்பா, டீ வாங்கி கொடுப்பா. ஏண்டி இசை, தலைய சிக்க எடுக்கவே மாட்டேன், அப்படியே கொண்டே கொண்டே போட்டுக்கிற. எப்படி தலையை சீவுறது? அம்மா வலிக்குதுமா, விடுமா. அம்மா வலிக்குதுமா. சிக்க எடுக்காம இருந்தா வலிக்காம எப்படி இருக்கும்? எப்படி தலையை பின்றது? கொஞ்சம் பொறுமையா அறையில கொட்டி வச்சு விடுவேன்.
அக்கா அக்கா,
அம்மா வலிக்குதுமா வலிக்குதுமா. இரு, யாரோ கூப்பிடுறாங்க, நாகலட்சுமி கால் மாதிரி இருக்கு. வாடி உள்ள.
அக்கா அக்கா, லதாக்கா.
என்னடி என்னடி, ஏன்டி இப்படி ஓடி வர? என்ன ஆச்சு?
அக்கா, என் மவன் தருணை பாத்தியாக்கா? ஆளே காணோம். ஸ்கூல் விட்டு வந்து பேக் மட்டும் கிடக்குக்கா. நான் கடைக்கு போயிருந்தேன்க்கா.
என்னடி சொல்ற நாகலட்சுமி? ஸ்கூல் விட்டு அப்பே இசை வந்துட்டா, அவனும் வந்துட்டானே. ஆமா, என் கூட தான் வந்தான் தருண். நான் வீட்டுல விட்டுட்டு தானே வந்தேன்.
என்ன சொல்ற இசை? வீட்டில் போய் பார்க்குறேன், பேக்கெல்லாம் இருக்கு, ஆனால் ஆளே காணோம். ஊர் முழுக்க தேடி பார்த்துட்டேன். அதான் இங்கே எதுவும் விளாட வந்தானான்னு வந்து பார்க்க வந்தேன்.
ஏண்டி நாகலட்சுமி, பொறுப்பா இருக்க மாட்டியா? புள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்துல வீட்டுல விட்டு எங்க நீ போன? வீடு பூட்டி இருந்துச்சா திறந்து இருந்துச்சா?
அட ஏன்க்கா, வீடை பூட்டிட்டு சாவிய ஷூ கடியில தான்க்கா வச்சுட்டு போனேன். எப்போதும் அவனுக்கு தெரியும்க்கா, திறப்பான்க்கா. இன்னைக்கு வீட்டை கூட திறக்காம பேக்கெல்லாம் கழட்டி போட்டு எங்கே போனானே தெரியல. அவங்க அப்பத்தாவும் வீட்டில் இல்லை.
ஆமா, நான் வரும்போது வீடு பூட்டி தான் இருந்துச்சு. இங்கே இரு, அம்மா வந்துருவாங்கன்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அப்ப எங்க போயிருப்பான்?
ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியலக்கா. என்னக்கா செய்யறது?
இப்ப போனது என்ன பிரயோஜனம்? பிள்ளைங்க வர நேரத்துல கவனமா இருக்கணும் தெரியாதா நாகலட்சுமி? என்ன எப்படி இருக்க?
போச்சு போச்சு, என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான் என்னை கொன்னே போட்டுருவாரு. கடை வரைக்கும் போனேன்க்கா, தக்காளி தீந்துருச்சுக்கா, ஏதாவது சமைச்சு கொடுக்கலான்னு போனேன்க்கா. காலையிலையும் சரியாக சமைக்கல, அதுக்கு தான்க்கா போனேன். அதுக்குள்ளே எங்கே போய் தொலைஞ்சானோ.
சரி சரி, பதறாத, இரு இரு, வந்துருவான் வந்துருவான். எப்போதும் வீடு பூட்டி இருந்தா இங்கதான் ஓடி ஆறுவான் புள்ள. இன்னும் ஆளை காணுமே. ஏண்டி இசை, நீயாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அவனை? இல்லம்மா, நான் கூப்பிட்டேம்மா, அவனே இல்ல, எங்க அம்மா வந்துருவாங்கன்னு சொன்னாமா.
எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குக்கா. ஐயோ, பயமா இருக்குக்கா.
ஒன்னும் ஆகாதடி, இருடி. இசையக்கா இசையக்கா.
இந்த பாரு வந்துட்டான் பாரு. ஏய் வாடா இங்க. தருண் எங்கடா போன?
டேய் தருணு, சொல்லாம கொள்ளாம எங்கடா போன? எங்கடா போன?
அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
சொல்லாம கொள்ளாம போவியா போவியா?
அம்மா வலிக்குதுமா, வலிக்குதுமா. ஏய் நாகலட்சுமி, விட்டுடி முதல்ல அவனை. எதுக்குடி புள்ளைய போட்டு அடிக்கிற? இங்க வா தருணு.
பின்ன என்னக்கா எவ்வளவு பதட்டம் ஆயிடுச்சு சொல்லுங்க. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அம்புட்டு தான். புள்ளைய கவனிக்காம என்ன பண்றேன்னு எல்லாம் போட்டு எனக்கு கொன்னே போட்டுருவாங்க. இவன் பாருங்களேன், சொல்லாம கொள்ளாம எங்க போயிட்டான்னு.
தருணு எங்கப்பா போன? ரொம்ப பசியா இருந்துச்சா, கையில 2 ரூபாய் வச்சிருந்தேன், அதான் தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட போனேன்.
பாத்தியாக்கா, நம்மள இவ்வளவு பதற வச்சுட்டு தேன் மிட்டாய் சாப்பிட போயிருக்கான் உன்ன.
நிறுத்துடி, புள்ளைக்கு பசியோட இருந்திருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியாம கடைக்கு போயிருக்கான். அவன் வர நேரத்துல நீ வீட்டுல இருந்திருக்கணுமா இல்லையா? இல்ல நீயே பள்ளிக்கூடத்துக்கு போய் கூட்டிட்டு வந்திருக்கணும். ரெண்டும் பண்ணாம புள்ளைய போட்டு அடிச்சா என்ன பண்றது? தருணே இங்க வா. தருணே, அம்மாட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாது. அம்மா வந்தோன்னே தேடுவாங்கல்ல, நீ வந்தோன்னே அம்மா எப்படி அழுதாங்க தெரியுமா? இல்ல அத்தை, நான் தேடி பார்த்தேன், அம்மா இல்ல, அதான் கடைக்கு போனேன். சரி தருணே, இனிமே சொல்லாம கொள்ளாம போக கூடாது சரியா? பசிச்சா அத்தை வீட்டுக்கு வா, சாப்பிட்டு போவ சரியா? ஆ சரிங்க அத்தை. ஏ நாகலட்சுமி, புள்ளைய போட்டு அடிக்காத, கூட்டிட்டு போ. ரொம்ப பசியோட இருக்கான், கொஞ்சம் சோத்து போட்டு ஊட்டி விடு.
ஆ சரிக்கா, வாடா இங்க. தருண், இனிமே அம்மாட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாது சரியா?
சரிம்மா, பசிக்குதுமா.
சரி சரி வா, உனக்கு பிடிச்ச முட்டை குழம்பு வச்சிருக்கேன், சாப்பாடு போட்டு ஊட்டி விடுறேன்.
ம் சரிம்மா. பாண்டி, இதான் குணா குகையா? என்னப்பா இது கம்பி போட்டு மூடி வச்சிருக்காங்க?
ஆமாத்த, இதுக்குள்ளதான் குணா குகை இருக்கு. அந்த கமலஹாசன் சார் படம் இருக்குல்ல, இதுக்குள்ளதான் போய் எடுத்தாங்க. யாரும் உழுந்துடக்கூடாதுன்னு மூடி வச்சிருக்காங்க.
ஐயோ, இந்த இடம் எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல மாமா. இப்படியே இன்னொரு போட்டோ எடுங்க மாமா, சூப்பரா இருக்கும் மாமா.
ஏய் ஜோதி, ஜோதி, கம்பி மேல எல்லாம் நிக்காத, கீழே எதுவும் விழுந்துட போற. இங்க வா, இங்க வா.
ஏ ஜோதி, சும்மா இருடி, இங்கிட்டு வாடி, விழுந்துடாதடி. போமா, இங்க நின்னு போட்டோ எடுத்தா சூப்பரா இருக்கும் மாமா. மாமா அப்படியே போஸ் கொடுக்குறேன், எடுங்க மாமா.
சரி சரி நில்லு.
இந்த இடத்துக்கு மேல இதுக்கு மேல போக முடியாதா? அப்ப இந்த கண்மணி அன்போடு காதலன் பாட்டுலாம் எங்க எடுத்திருப்பாங்க?
தமிழ்ச்செல்வி, அது இன்னும் உள்ள போகணும். அது இதுக்குள்ள இருக்கு. ஆனா இன்னொரு வழி இருக்கு. அதுக்குள்ள போனா கொஞ்சம் தூரம் வரைக்கும் போலாம். போலாமா?
ஆ போலாம் மாமா, போலாம் மாமா. அங்க போய் நின்னு ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துட்டு வரலாம் மாமா. ஐயோ வேணாம் வேணாம், அங்க குகை கிகை இருக்க போது விழுந்துருவீங்க.
ஆமா பாண்டி, அதெல்லாம் வேணாம்ப்பா. இங்க வரைக்கும் பார்த்த வரைக்கும் போதும். அவங்க தான் அங்க தடை செய்யப்பட்டிருக்குன்னு எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. அங்கெல்லாம் போக வேணாம் வேணாம்.
அத்தை இல்ல அத்தை, நல்லா இருக்கும் அத்தை, உள்ள வரைக்கும் போக வேணாம், கொஞ்ச தூரம் போலாம் மாமா. வாங்க மாமா, வாங்க மாமா. இல்ல கவர்மெண்டே அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கதா எழுதியிருக்காங்க, அங்கெல்லாம் போக வேணாம், ஏதாவது இருக்க போகுது, மிருகம் கிருகம் வரப்போகுது. ஏய் உனக்கு என்ன தெரியும், நீ வாயை மூடு, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. கொஞ்ச தூரம் போய் செல்ஃபி மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம் மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, வாங்க மாமா.
வேணாம் வேணாம் ஜோதி, நீங்க எல்லாம் கேர்ள்ஸா வேற இருக்கீங்க, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். வேணாம் வேணாம், ரிஸ்க் எல்லாம் எடுக்க வேணாம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ஒன்றும் ஆகாது மாமா. வேணா இவங்கெல்லாம் நிக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரலாம் மாமா. ஜோதி சொன்னா கேளுடி, அதெல்லாம் வேணாண்டி, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சரி நம்ம எல்லாருமே கொஞ்சம் தூரம் போவோம், ரொம்ப தூரம் போக கூடாது பாண்டி, சரியா?
சரி அத்தை, சரி அத்தை, கொஞ்சம் தூரம் வரைக்கும் போகலாம், வாங்க போவோம்.
ஐயா ஜாலி ஜாலி. அங்க போய் நின்று போட்டோ எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போடணும். எல்லாரும் எனக்கு லைக் பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, எனக்கு சப்ஸ்கிரைபரும் அதிகமா வருவாங்க. ஜாலி. என்னமோ சொன்னா கேட்க மாட்டீங்க, என்னதான் பண்றதோ உங்களை. நல்லபடியா ஊர் போய் சேரணும் ஜோதி, புரியுதா? அதெல்லாம் பாத்துக்கலாமா, சும்மா வா, இல்லாட்டி இங்கே நின்று அப்புறம் உனக்கு டீ வாங்கி தர மாட்டேன். ஐயோ வேணாம் வேணாம், போயிட்டு வந்து டீயை குடிப்போம், வாங்க வாங்க போவோம்.
எப்பாடியோ இலவச பஸ் விட்டதும் போதும் கூட்டம் அள்ளுது. எல்லாம் எங்க தான் போவாங்களோ. ஏம்மா நீங்களா, எப்படி இருக்கீங்க?
பரிமளா வாமா, நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
உட்காரியா பரிமளா, வா வா.
வேணாம் வேணாம்மா, உட்காருங்க. பாவம் நீங்களே வயசானவங்க, எம்புட்டு கூட்டமா இருக்குது, உட்காருங்க உட்காருங்க.
சரிம்மா.
எப்பாடியோ இந்த வெயில்ல நடக்க முடியாது, பஸ் ஏறிட்டோம். ஆனா இது லேடிஸுக்கு தான் ஃப்ரீ, நம்மள டிக்கெட் எடுக்க சொல்லுவாங்களே, என்ன பண்றது? பையில 10 பைசா இல்லையே.
டிக்கெட் டிக்கெட் முன்னாடி யாருப்பா? டிக்கெட் யாருப்பா? காசை கொடுத்து விடுங்கப்பா பின்னாடி.
ஐயோ கண்டக்டர் வேற வர மாதிரி இருக்கே, என்ன பண்றது? ஐ இங்க ஒரு அம்மா பேக் தொங்க போட்டு நிக்குது, கூட்டத்துல ஒண்ணும் தெரியாது. பேசாம சில்லற காசு எதுவும் இருக்கான்னு தேடி பாப்போமா? பின்னாடி திரும்பி நின்னுக்குவோம், அப்பதான் முகம் தெரியாது.
யார் இது உரசிக்கிட்டே நிக்கிறது? ஏங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன், அம்புட்டு தான் இடம் இருக்குல்ல.
சரிம்மா சரிம்மா. ஐயோ எப்படியாவது எடுக்கணுமே கண்டக்டர் வரதுக்குள்ள.
ஐயோ திருடன் திருடன் திருடன், என் பையன் எடுத்துட்டான்.
ஐயோ மாட்டிக்கிட்டே செல்லாண்டி போச்சு.
பரிமளா பரிமளா என்னாச்சுமா என்னாச்சுமா?
ஏம்மா இந்த பொறுக்கி திருடிட்டாமா திருடிட்டாமா. டேய் யாரா நீ பொறுக்கி, திரும்புடா திரும்புடா.
ஏம்மா அடிக்காதம்மா அடிக்காதம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமா.
பஸ்ஸுல பொம்பளையோட பேக்கைய திருடுற, திரும்புடா திரும்புடா நாயே.
ஏம்மா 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 விட்டுமா விட்டுமா.
ஏ செல்லாண்டி நீ அது?
ஐயோ பரிமளாக்கா நீங்களா? ஐயோ நான் திருடலக்கா, தெரியாம தொட்டுட்டேன்க்கா, மன்னிச்சிருங்கக்கா மன்னிச்சிருங்கக்கா.
ஏன் செல்லாண்டி உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வராதா? இப்ப பஸ்லயும் திருட ஆரம்பிச்சிட்டியா? இரு உங்க லதா அக்கா கிட்ட சொல்றேன்.
ஏக்கா ஏக்கா அக்கா தெரியாம பண்ணிட்டேன்க்கா, விட்டுருங்கக்கா விட்டுருங்கக்கா, ஆளை விடுங்கக்கா, அக்காட்டெல்லாம் சொல்லாதீங்க பரிமளாக்கா.
ஏண்டா உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வராதா? உங்க அக்கா நல்ல மனசுக்கு நீ எல்லாம் தம்பின்னு சொல்லிக்காத, வெக்கமா இருக்கு.
அக்கா அக்கா மன்னிச்சிருங்கக்கா மன்னிச்சிருங்கக்கா, தெரியாம பண்ணிட்டேன்க்கா, விட்டுருங்கக்கா, இறங்கிடுறேன்க்கா.
எத்தனை தடவை உன்னை மன்னிச்சு விடுறது? தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. இதான் கடைசி தடவை, ஒழுங்கா ஓடிரு. என் கையிலே அடி வாங்கி செத்துரு, அதை சொல்லிட்டேன். உங்க அக்காட்ட சொல்ல மாட்டேன். இனிமே இந்த வேலை வச்சுக்கிட்ட மரியாதை கெட்டு போயிரும்.
சரிக்கா சரிக்கா, அதுக்குன்னு என்னக்கா இம்புட்டு அடிச்சு புட்ட?
அடிச்சதோட விட்டேன்னு சந்தோஷப்படுறா. லதாக்கா தம்பியா போயிட்ட, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தோலை உரிச்சிருப்பேன். போடா.
எந்த ஊருக்கு அரியா இருப்பாளோ இந்த கிளி கிளிக்கிறா. ஐயோ செல்லாண்டி, இந்த விஷயம் மட்டும் அக்காக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான். ஐயோ ஓடுறா முதல்ல.
ஒன்னும் காணா போல இல்லம்மா. இது செல்லாண்டி தானே, லதாவோட தம்பி தானே?
ஆமாம்மா, திருட்டு பயலா இருக்கான். லதாக்காக மூஞ்சிக்காக விடுறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. திருடு வந்துட்டு என்னென்ன பேச்சு பேசுறான் பார்த்தீங்களா, நல்லவன் மாதிரி பொறுக்கி.
சரி விடு பரிமளா, பார்த்து ஜாக்கிரதையா வச்சுக்கோ பையன்.
இரு இரு, லதாக்கா கிட்ட சொல்லாம விட மாட்டேன். நீ மாட்டினடா செல்லாண்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? சரி ஓகே. இன்னைக்கான கேள்வி என்னன்னா, அந்த சின்ன பையன் தருண் என்ன சாப்பிடுறதுக்காக கடைக்கு போனான்? மறுபடியும் சொல்றேன், அந்த சின்ன பையன் தருண் என்ன சாப்பிடுறதுக்காக கடைக்கு போனான்னு அவங்க அம்மாட்ட சொன்னான். சரியான பதில சொல்லுங்க. உங்களோட பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்தி வைங்க. அப்பதான் நம்ம வீடியோ உங்களுக்கு வரும். Thank you friends.